கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகிற இன்று இந்த விண்ணேற்பு பெருவிழாவினுடைய வரலாற்று பின்னணியை நாம் சிந்திப்பது நலமாக இருக்கும். ஏறக்குறைய மூன்றாம் நூற்றாண்டிலே தூய ஜெர்மானோஸ் மற்றும் தமஸ்கு நகர யோவான் என்பவர்கள் மரியன்னையினுடைய விண்ணேற்பை பற்றி பல இடங்களிலே பறைசாற்றி மறையுரை ஆற்றி கொண்டிருந்தார்கள். அந்த பக்தி அப்படியாகவே வளர்ந்து ஏறக்குறைய ஐந்தாம் நூற்றாண்டிலே அன்னை மரியாவின் துயில் என்று சொல்லி இந்த விழா கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக வளர்ந்து வந்த விழாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி அப்பொழுதைய திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர் அவர்கள் இந்த விழாவை தம்முடைய திருமடல் வழியாக, நம்பிக்கையின் பிரகடனத்தின் வழியாக உறுதிப்படுத்துகிறார். அவர் எழுதிய மேக்னிஃபிகாட்டிஸ்முஸ் தேயுஸ் மேக்னிஃபிகாட்டிஸ்முஸ் தேயுஸ் என்கிற திருமடலிலே இவ்வாறாக அவர் உறுதி செய்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தினாலும் தூய திருத்தூதர்களான பேதுரு பவுலின் அதிகாரத்தினாலும் நமது தனிப்பட்ட அதிகாரத்தினாலும் நாம் எடுத்து எம்பி அறிவித்து கடவுளால் வெளிப்படுத்தப்பட்ட மறை கோட்பாடான கோட்பாடாக வரையறுப்பது என்னவென்றால், அமல உற்பவியாகிய கடவுளின் தாய் எப்பொழுதும் கன்னியான மரியா தனது மண்ணக வாழ்க்கை பயணத்தை முடித்த பின் விண்ணக மகிமைக்கு ஆன்மாவோடும் உடலோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆகவே யாராவது வரையறுக்கப்பட்ட இதை மறுத்தாலோ சந்தேகித்தாலோ அவர் இறை விசுவாசத்திலிருந்தும் கத்தோலிக்க விசுவாசத்திலிருந்தும் பிறண்டு விட்டார் என்று அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி அவர் இதை விசுவாச பிரகடனமாக அறிவித்ததிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாம் இந்த ஆண்டவருடைய விண்ணேற்பு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அன்னை மரியாளுக்கு ஆண்டவர் இப்பேற்பட்ட ஒரு பேச்சினை ஏன் கொடுத்தார்? உடலோடும் ஆன்மாவோடும் அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். நம் அனைவருக்குமே தெரியும் அன்னை மரியாளுடைய வாழ்க்கை எப்படியாக இருந்தது. ஒற்றை வரியிலே அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதோ ஆண்டவரின் அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி அவர் தன்னை முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய திருவுளத்தின்படி வாழ்ந்ததற்கான கிடைத்த ஒரு மிக பெரும் கொடை இந்த உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்படுதல். எல்லா நிலைகளிலுமே அன்னை மரியாள் இறைவனின் திருவுளத்தை தன்னுடைய மனதில் இருத்தி அதன்படி வாழ்ந்தார். அவ்வாறு வாழும் பொழுது தனக்கு பல்வேறு இடர்பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் வந்தாலும் அதை ஒரு பொருட்டாக கருதாமல் அவர் ஆண்டவரின் திருவுளம் இது என்பதை அறிந்து அதற்காகவே முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்தார். இன்றைய நாளிலே அன்னை மரியாளை தாயாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு நம்முடைய வணக்கங்களையும் மரியாதையையும் செலுத்துகின்ற இந்த பெருவிழாவிலே அன்னை மரியாள் நமக்கு விடுக்கின்ற அழைப்பு, நாமும் நம்முடைய வாழ்விலே கடவுளுடைய திருவுளத்தை ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து அதன்படி வாழ முற்பட வேண்டும். மிகச்சிறப்பாக நம்முடைய அன்னை மரியாளை மாட்சிப்படுத்துகின்ற, அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற இந்த நாளில் நம்முடைய குடும்பங்களில் இருக்கின்ற அன்னையரை நாம் நினைவு கூறுவோம். அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற அன்னையர் செய்கின்ற தியாகங்களை நாம் நினைத்து பார்ப்போம். ஒரு நகைச்சுவையான கதையாக அதை சொல்லுவார்கள். ஒரு குடும்பத்திலே அன்னையர் தினத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களெல்லாம் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்திற்கு சுற்றுலா செல்லலாம் என்று சொல்லி திட்டமிட்டு ஒரு நாளை குறித்து அந்த நாளில் எல்லாரும் தயாராகி சுற்றுலாவுக்கு செல்ல முற்படுகிறார்கள். எல்லாரும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த குடும்பத்தில் இருக்கிற தாயானவள் வழக்கம் போல தின்பண்டங்களை எல்லாம் தயார் செய்து கொண்டிருக்கிறார்.
அவர்கள் தயார் செய்த அல்லது ஏற்பாடு செய்த வண்டி வந்து வீட்டிற்கு முன்னால் நிற்கிறது. எல்லாரும் புத்தாடை அணிந்து கொண்டு படுஜோராக அந்த வண்டியிலே ஒவ்வொருவராக ஏறி கொண்டிருக்கிறார்கள். வண்டி நிரம்பி விட்டது. கடைசியில் இருப்பது ஒரே ஒரு இருக்கை. வெளியில் நின்றிருப்பது இரண்டு பேர். ஒன்று அந்த குடும்பத்திலே கடைக்குட்டியாக இருக்கின்ற மரியான் என்கின்ற சிறுவன், இன்னொரு நபர் அந்த நாளின் விழா நாயகியாகிய அந்த குடும்பத்தின் அன்னை. இருப்பது ஒரு இருக்கை, வெளியே இருப்பது இரண்டு நபர்கள். அப்பொழுது அந்த குட்டி பையன் அம்மாவை சோகமாக பார்க்கிறான். எங்கே போய் அம்மா உட்கார்ந்துருவாங்களோ அப்படி என்று சொல்லி. அந்த தாயானவள் அந்த மகனின் நிலையை புரிந்து கொண்டு, நான் வேறு எப்போதாவது சென்று பார்த்து கொள்ளுகிறேன், என்னுடைய இளைய மகனை சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி அந்த இளைய மகனை வண்டியில் ஏற்றி விடுகிறாள் அந்த அன்னை. வண்டி புறப்பட்டு அந்த அன்னைக்கு எல்லாரும் டாட்டா காட்டிவிட்டு சுற்றுலா செல்லுகிறார்கள். அன்னையர் தினத்தை முன்னிட்டு சுற்றுலா ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஆனால் அந்த சுற்றுலாவிலே அன்னை இல்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, பல நேரங்களிலே நம்முடைய விழாக்களும் நம்முடைய பக்தி முயற்சிகளும் இப்படியாக தான் இருக்கிறது. அன்னை மரியாளை வணக்கம் செய்கின்ற, அன்னை மரியாளுக்கு நாம் எடுக்கின்ற அனைத்து விழாக்களும் அவர் வாழ்ந்த வாழ்வை நாம் நினைவு கூறுகிறோம். அந்த வாழ்வை நீங்களும் நானும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக திருஅவை பல விழாக்களை நமக்கு கொடுக்கிறது. அந்த அன்னையை ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே சிறப்பாக அந்த அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடவுளின் திருவுளத்தை பின்பற்றி வாழ்ந்தது போல நீங்களும் நானும் வாழ முற்படுவோம். அப்பொழுதுதான் நாம் அவருடைய உண்மையான பிள்ளைகள் என்று மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள முடியும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இன்று நாம் நம்முடைய இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த சுதந்திர தின விழா நமக்கு பல்வேறு விதமான சிந்தனைகளை உள்ளத்திலே தட்டி எழுப்புகிறது. பல நேரங்களிலே நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்திருந்தாலும் இன்னும் பல நிலைகளிலே பல நபர்களிடத்திலே ஒரு விதமான அடிமைத்தனம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த அடிமைத்தனமெல்லாம் நீங்கி மிகச்சிறப்பாக நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாட்டுத் தலைவர்கள் நாட்டிற்காக உழைக்கவும் நாட்டு மக்களின் நலத்திட்ட பணிகளை தீட்டி அதை செயல்படுத்தவும் தேவையான ஞானத்தையும் அறிவையும் இறைவன் அவர்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லியும், அதே வேளையில் நாட்டு மக்களாகிய குடிமக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இது என்னுடைய நாடு, என்னுடைய தேசம் என்கிற ஒரு அந்த தேசப்பற்றோடு நாட்டுப்பற்றோடு நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோமேயானால் கண்டிப்பாக நம்முடைய நாடு ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லும். ஒரு சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் நான் முன்வைத்து கொண்டு நிறைவு செய்ய விரும்புகிறேன். நம்முடைய நாட்டிலே லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி நாட்டு தலைவரிடமிருந்து கடைகோடி குடிமகன் வரை எல்லாருமே அதற்கான கோஷங்களை எடுக்கிறோம், முயற்சிகளை எடுக்கிறோம். ஆனால் தனிப்பட்ட விதத்திலே வரும் பொழுது, என்னுடைய தனிப்பட்ட ஒரு தேவை வரும் பொழுது நான் லஞ்சம் கொடுக்காமல் அல்லது லஞ்சம் பெறாமல் அந்த பணியை பெற்றுக்கொள்கிறேனா என்று ஒரு கேள்வி எழுப்பினமேயானால் கண்டிப்பாக இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் தனிப்பட்ட ஒரு செயல்பாடு என்று சொல்லும் பொழுது நான் ஒருவன் லஞ்சம் வாங்குவதினால், நான் ஒருவன் லஞ்சம் கொடுப்பதினால் இந்த நாட்டிலே லஞ்சம் ஒழிப்பு வந்துவிடாது என்று சொல்லி நினைத்து கொண்டு அப்படியாகவே ஒவ்வொருவருமாக செய்து கொண்டிருப்பதன் விளைவுதான் லஞ்சம் தலைவிரித்து ஆடுவது. அதே போல ஐந்தாண்டிற்கு ஒரு முறை நமக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கடமை இருக்கிறது, ஓட்டு உரிமை. நம்முடைய நாட்டு தலைவர்களை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு உரிமை. நம்மில் எத்தனை பேர் அந்த உரிமையை ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் இரண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்றுவிடுகிறோம். நம்முடைய ஓட்டுக்களை அவர்களுக்கு விற்றுவிட்டு அவர்களுக்கு நாம் ஓட்டு போட்டு அவர்கள் என்ன செய்தாலும் நாம் ஐந்தாண்டுக்கு வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும், கேட்க முடியாது. ஏனென்றால் நாம் அவர்களிடமிருந்து கை நீட்டி பணம் பெற்றுக்கொண்டோம். அதே வேளையிலே அனைத்து குடிமக்களும் எங்களுக்கு ஓட்டிற்கு பணம் வேண்டாம் என்று சொல்லி ஒற்றுமையாக இருந்து நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்கள் பணி செய்யாத பொழுது கேள்வி கேட்கக்கூடிய நிலையிலே நீங்களும் நானும் இருப்போம். ஏன் நாம் அந்த நிலையில் இல்லை என்று சொன்னால் நாம் கை நீட்டி பணம் பெற்றுக்கொள்ளுகிறோம் நம்முடைய ஓட்டிற்காக. இந்த அவல நிலை எப்பொழுது நம்முடைய நாட்டில் மாறுமோ அப்பொழுதுதான் இந்தியா உண்மையான சுதந்திரத்தை பெற்றிருக்கிறது. அப்பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனும் உண்மையான சுதந்திர காற்றை சுவாசிக்கிறான்.
அப்ரஹாம் லிங்கன் சொல்லியிருக்கிறார், நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, மாறாக நாட்டிற்கு நீ என்ன செய்தாய் என்று கேள், உன்னையே நீ கேள்வி கேட்டுக்கொள் என்று சொல்லி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு சவாலை வைக்கிறார். ஆகவே இந்த சுதந்திர தின விழா நம்மில் இருக்கின்ற அந்த உண்மையான நாட்டுப்பற்றை, தேசப்பற்றை தூண்டி எழுப்பி, நான் ஒரு குடிமகனாக என்னுடைய கடமைகளை சரிவர செய்கிறேனா, நான் ஒரு நாட்டின் குடிமகனாக என்னுடைய உரிமைகளை நான் தவறாமல் பெற்றுக்கொள்ளுகிறேனா என்கிற இந்த இரண்டு நிலைகளை சிந்தித்தமையானாலே நம்முடைய நாடு வளர்ச்சி அடையும். ஆகவே இந்த ஒரு சிந்தனையில் நாம் சிறப்பாக தொடர்ந்து இந்த திருப்பலியில் நம்முடைய நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய